Galaxon Power Tools வாடிக்கையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து பவர் ஹுண்டா பிராண்டில் 2-20 ரெண்டு ஆப்ஷன் உள்ள Rotary Hammer வந்து ரிவ்யூ பார்க்குறோம். இந்த வீடியோவோட இறுதி பகுதியில் நிறைய புது விஷயங்கள் சொல்லியிருக்கோம். அதனால் வீடியோ முழுமையாக பேசிக் லெவலில் இருக்கவங்களுக்கு இந்த மிஷினை பற்றி தெரிஞ்சுக்கிறேன்னு விருப்பப்பட்டீங்கன்னா வீடியோவை முழுமையாக பாருங்கள். இப்போ வந்து இந்த மிஷினோட நமக்கு வந்து ஒரு ஹேண்டில் வந்துடுது, 3 ட்ரில் பிட்டு வந்து ஃப்ரீயாக வந்துடுது. நம்ம 3 ஆப்ஷன் உள்ள மிஷின் பார்த்தீங்கன்னா 5 பிட்டு வரும். இதில் இடிக்கிற ஃபங்க்ஷன் இல்லை, 2 ஆப்ஷன்லேயே இருக்கிறதுனால 3 ட்ரில் பிட்டு மட்டும் இந்த மிஷின் கூட ஃப்ரீயாக வந்துடும். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா கேபிள் எப்பயுமே பவர் ஹுண்டா பிராண்டில் எந்த மிஷின் வாங்கினாலும் பவர் கார்டு வந்து ஈடு இணையற்ற தரத்தோடு கொடுத்துருப்பாங்க. அந்த அடிப்படையில் இந்த பவர் கார்டு நல்லா 2 மீட்ரு லென்த்தில் அருமையான பவர் கார்டோடு அந்த மிஷின் கொடுத்துருக்காங்க. இப்போ மிஷினோட ஓவர் வியூ காமிக்கிறோம். 3 ஆப்ஷன் உள்ள மிஷின்னா அதோட செலக்டர் சுவிட்ச் வேறு மாதிரி இருக்கும். இது வந்து 2 ஆப்ஷன் இருக்கிறதுனால இது வேறு மாதிரி. டேட்டா பிளேட்டு நமக்கு வாட்ஸ் வந்து 500 தான் கொடுத்துருக்காங்க. ஆனால் நம்ம லாஸ்ட்டில் நம்ம லோடு செக் பண்ணி காமிச்சிருப்போம், பார்த்தீங்கன்னா தெரியும். இது வந்து சேம் 26ல் நம்ம எப்படி பண்ணோமோ அதே மாதிரி புஷ் டைப்பு பிட்டு போடுறது. இப்போ நம்ம வந்து ஹேண்டில் இன்னும் எப்படி இன்ஸ்டால் பண்ணுறோம், ஹேண்டிலில் இன்னொரு நுட்பமான விஷயம் இருக்குது, அதை தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்ம ஹேண்டில் மாட்டுறதையுமே இதில் கொஞ்சம் விளக்கமாக நம்ம சொல்லியிருப்போம். ஏன்னா எல்லா மிஷினுக்குள்ளேயும் பார்த்தீங்கன்னா கருப்பு கலரில் ஒரு சின்ன ராடு மாதிரி ஒரு பிளாஸ்டிக்கில் இல்லைன்னா மெட்டலில் போட்டிருப்பாங்க. அது நிறைய பேர் எதுக்குன்னு கேட்குறாங்க. அதனால் நம்ம அந்த விளக்கத்தை கொடுத்துருக்கோம். இதில் பாருங்கள், ஹேண்டிலில் சைடில் சின்னதாக ஒரு ஓட்டம் மாதிரி இருக்கும், இந்த குச்சி மாதிரி இப்படி ஒன்று வந்திருக்கும் பிளாஸ்டிக்கில். இது வந்து இந்த ஹேண்டிலில் மாட்டிக்கிட்டு நம்ம எவ்வளோ ஆழமாக ட்ரில் பண்ணணும் அப்படிங்கிறத டிசைட் பண்ணுறது. என்ஜினியரிங் ஒர்க்குக்கெல்லாம் இப்போ உட்டில் மெட்டலில் ட்ரில் பண்ணுறவங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட ஆழம் கரெக்டாக ட்ரில் பண்ணணும். அதை இது வந்து நம்ம தீர்மானம் பண்ணுறதுக்காக எவ்வளோ ஆழம்னு இந்த டெப்த் ராடை மாட்டி நம்ம அதை கண்ட்ரோல் பண்ண முடியும். அதுக்காக இந்த பிளாக் கலரில் பிளாஸ்டிக் ராடு மாதிரி ஒன்று கொடுத்துருப்பாங்க. அதை மாட்டுறதுக்கு ஹேண்டிலில் இந்த மாதிரி ஒரு ப்ரொவிஷன் கொடுத்துருப்பாங்க. அந்த ஓட்டைக்குள்ளே நம்ம இதை மாட்டி டைட் பண்ணிக்கிட்டோம்னா இந்த டெப்த் ராடு வச்சு நம்ம எவ்வளோ ஆழத்தில் ட்ரில் பண்ணுறோன்றதை கண்ட்ரோல் பண்ண முடியும். இப்போ வந்து நம்ம கல்லில் அடித்து பார்க்குறோம், எவ்வளோ ஃபாஸ்ட்டாக ட்ரில் பண்ணுதுன்னு பாருங்கள். இதோட நம்ம வந்து 26ல் என்ன பிஸ்டனோ அதே பிஸ்டன் இதுலேயுமே போட்டிருப்பாங்க. அந்த பிஸ்டனோட சைஸ் பார்த்தீங்கன்னா அந்த 20 mm பெரிய பிஸ்டன் அலுமினியத்தில் போட்டிருப்பாங்க. அதனால் ட்ரில்லு கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா ஹேமர் ட்ரில்லை பொறுத்தளவில் 26ல் என்ன இருக்கோ அதே அளவுக்கு ஈல்டு வந்து இதுலேயுமே இருக்கும், எந்த இதுவும் இருக்காது, மாற்றமும் இருக்காது. இப்போ இன்னொரு விஷயம் இதில் பார்த்தீங்கன்னா இது புஷ் டைப்பு மாடலு. இந்த மாதிரி இப்போ ரைட் சைடில் இருக்க பிட்டு வந்து நார்மலாக அந்த மிஷினுக்கு பயன்படுத்துறது. இதே லெஃப்ட் சைடில் இருக்கிறத பாருங்கள், இது வந்து சிலிண்டரிக்கல் உருளையாக இருக்கும். இதை வந்து நம்ம புஷ் டைப்பில் கொடுக்க முடியாது. இது நான் நல்லா பயன்படுத்துகிறவங்களுக்கு தெரியும். அப்போ இந்த மாதிரி ஒரு ட்ரில் பிட்டு நம்ம இதில் இணைச்சு பயன்படுத்துகிற மாதிரி நமக்கு SDS அடாப்டரும் ஒரு ட்ரில் சக்கும் இதில் இணைச்சு பயன்படுத்தலாம். ஏன்னா இந்த 2 ஆப்ஷன் உள்ள ட்ரில்லே பெரும்பாலும் வுட் ஒர்க் பண்ணுறவங்களும் ஸ்டீல் ஒர்க் பண்ணுறவங்க, அதே மாதிரி ஹாஸ்பிட்டாஸில் செல்ஃப் ஸ்க்ரூ போடுறவங்களுக்கு நல்ல உதவுது இது வந்து. ஏன்னா இது வந்து நல்ல ஹெவியான மிஷினு. செல்ஃப் ஸ்க்ரூலாம் எவ்வளோ ஹெவியான சதுர பைப்பாக இருந்தாலும் நம்ம வந்து ரொம்ப ஈஸியாக ஸ்க்ரூ இறக்க முடியும் இதில். அதில் அதே மாதிரி உட்டில் எவ்வளோ ஆழம்னாலும் நீங்கள் ட்ரில் பண்ணுறவங்க 12 இன்ச்சு ஆழத்துக்கு கூட நல்ல நீளமான பிட்டு போட்டு நீங்கள் இதில் வந்து ட்ரில் பண்ண முடியும். அதனால தான் நம்ம இந்த சக்கையை நம்ம காமிக்கிறோம்.
இப்போ வீடியோவில் காமிக்கிற மாதிரி இந்த அடாப்டர் ட்ரில் சக்கை போட்டு இப்போ நான் உட்டுக்கு போடுற பிட்டு சின்ன பிட்டு ஒன்று போட்டு உங்களுக்கு காமிக்கிறேன் நான் சாம்பிளுக்காக தெரிஞ்சுக்கிறதுக்காக. அப்போ இந்த மாதிரி உட்டு பிட்டும் போட்டு நீங்கள் வந்து அழகாக ட்ரில் பண்ணிக்கலாம். இந்த மிஷின் வந்து இப்போ இதே மாதிரி சக்கு மாடலில் நீங்கள் ஸ்டீலுக்கும் பிட்டு போட்டு ஸ்டீல்லையும் ட்ரில் பண்ணிக்கலாம். ரெண்டு ஆப்ஷனுக்குமே நீங்கள் வந்து நல்லபடியாக அதை பயன்படுத்திக்கலாம். இப்போ வந்து உட்டில் ட்ரில் பண்ணும்போது கரெக்டாக ஆப்ஷனை வந்து கரெக்டாக மாற்றி வச்சுக்கணும். ஒரு பக்கம் ட்ரில் போட்டு சுத்தியல் படம் போட்டிருக்கோம், அது வந்து செவரில் காங்கிரீட்டில் போடுறதுக்கு. அதுக்கு ஆப்போசிட் சைடு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் உட்டுலையும் ஸ்டீல்லையும் ஹோல் போடுறதுக்காக பயன்படுத்துறது. அதே மாதிரி ட்ரைவ் பண்ணுறவங்க ஹாஸ்பிட்டல் செட்டு போடுறவங்களும் அந்த ட்ரில் ஃபங்க்ஷன்லாம் வச்சுக்கணும். இப்போ உட்டில் ட்ரில் பண்ணி ஒரு சாம்பிள் ஒன்று நம்ம காமிச்சிருக்கோம்.
இன்னொரு ஓட்டம்.
எவ்வளோ அருமையாக ரொம்ப ஃபாஸ்ட்டாக ட்ரில் பண்ணோம். உட்டுக்கெல்லாம் வந்து 13 mm ட்ரில்லை காட்டில் எவ்வளவோ லோடு வந்து டிஃப்ரென்ஸ் இருக்கும். அதே மாதிரி இப்போ லோட் டெஸ்ட் பண்ணி காமிச்சிருக்கோம்.
ஓகே.
இது வந்து நோ லோட் ஸ்பீட்லேயே வந்து எந்த லோடுமே கொடுக்கல, வெறும் ட்ரில் மட்டும் அடிக்கும்போது ஸ்டார்டிங் லோடு 2 ஆம்பியருக்கு மேலே எடுத்துகிட்டு 1.7 நிலையாக நிற்குது. அப்போ பார்த்தீங்கன்னா நோ லோட்லேயே 400 வாட்ஸ் வரை அது எடுத்துகிட்டு இருக்கு. அப்போ நம்ம வந்து ட்ரில் பண்ணோம்னா இன்னுமே லோடு நல்லா கூடுதலாக எடுக்கும். இந்த மிஷின் வந்து நமக்கு டேட்டா பிளேட்டில் 500ன்னு கொடுத்துருக்கிறத காட்டிலும் இது லோடு வந்து 700 800 வரை கூட இது எடுக்கும். இந்த மிஷின் வந்து அவ்வளோக்கு இதில் கெப்பாசிட்டி இருக்குது. இந்த மிஷின் நம்மகிட்ட நிறைய ஸ்டாக் இருக்குது. தேவைப்படுறவங்க நம்மளை வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்க. நன்றி, வணக்கம்.